மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தபோது எகிப்தின் பீரவுன் இஸ்ராயேல் மக்களை அடிமைகளாக வைத்திருந்தான். ஃபிரௌனின் ஒரு கணிப்பு மூலம் இஸ்ராயேல் மக்கள் இடையில ஒரு குழந்தை வருவான் என்று தெரிந்து பிறக்கும் ஆண் குழந்தைகளை கொல்ல உத்தரவிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததும் அவரை காப்பாற்ற அவரது தாய் அவரை ஒரு கூடையில் நதி ஓரமாக விட்டுச் சென்றாள். ஃபிரௌனின் மனைவி குழந்தையை கண்டுபிடித்து பிள்ளையாக வளர்த்துக் கொள்ள முன் வந்தாள். ஒரு நாள் அவர் ஒரு எகிப்திய மனிதரை தவறுதலாக கொன்றுவிட்டார். பயந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்தை விட்டு தப்பி ஓடி மத்தியன் பகுதியில் சென்றார். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் மலைக்குச் செல்லும் போது அல்லாஹ் அவரை பேசினார். அல்லாஹ் அவருக்கு இறை தூதர் பதவி வழங்கி அவருக்கு சில அதிசயங்கள் வழங்கினார். மூசா அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் எகிப்துக்கு சென்று ஃபிரௌனிடம் போதிக்கச் சென்றார். ஃபிரௌன் அவரை மறுத்து அவருக்கு எதிராக மாயாஜாலிகளை கொண்டு வந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தடியை வீச அது பெரிய பாம்பாக மாறி மற்ற மந்திரக்காரர்களின் பாம்புகளை விழுங்கியது. மந்திரக்காரர்கள் உண்மையை உணர்ந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் மீது நம்பிக்கை வைத்தனர். ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் இஸ்ராயேல் மக்களை விடுதலை செய்ய மறுத்தான். அல்லாஹ் பல அபாயங்களை அனுப்பினார். இரத்தம், வண்டு, புழுக்கள், இருள் போன்ற தண்டனைகள். இறுதியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்களுடன் எகிப்தை விட்டு வெளியேறினார். ஃபிரௌன் தனது படையுடன் பின்தொடர்ந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கடலின் முன் நின்று அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார். அல்லாஹ் கடலை இரண்டாக பிளந்தார். இஸ்ராயேல் மக்கள் கடலை கடந்து சென்றனர். ஃபிரௌன் தனது படையுடன் கடலில் நுழைந்தவுடன் கடல் மீண்டும் மூடப்பட்டு ஃபிரௌன் மற்றும் அவரது படைகள் அழிந்துவிட்டனர்.